முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்ய உக்ரைன் போர்முனைக்கு செல்லும் முன்னால் இராணுவ வீரர்களை கண்டறிய விசேட வேலை திட்டம். கடன் மறுசீரமைப்பு நிறைவடைந்தவுடன் இலங்கை அதிக ஆதரவை பெற முடியும், மத்திய வங்கி ஆளுநர். ரத்னபுரியில் தொடரும் தோட்ட அதிகாரிகளின் அடாவடி, இரு தொழிலாளர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. உறங்கிக் கொண்டிருந்தவர் கழுத்தறுத்து படுகொலை. அடாவடித்தனத்துடன் மன்னாரில் 160 ஏக்கர் தனியார் காணிகள் அபகரிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் கவலை. மேற்கத்தைய நாடுகள் தம்மை சீண்டினால் தாக்குவதற்கு எப்போதும் தயாராக இருக்கின்றோம், புட்டின் சூளுரை. வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன்.
கடன் மறுசீரமைப்பு நிறைவடைந்ததன் பின்னர் இருதரப்பு கடன் வழங்குநர்களிடம் இருந்து இலங்கைக்கு அதிக ஆதரவை பெற முடியும் என மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கியினால் ஏற்பாடு செய்யப்பட்ட நீடித்து நிலைத்திருக்கும் உறுதிப்பாடு எனும் உரையாடல் நிகழ்வு நேற்று மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க மற்றும் பல அறிஞர்களின் பங்கு பற்றுதலுடன் இடம்பெற்ற போதே அவர் இதனை தெரிவித்தார்.
And then obviously the completion of the review with the IMF is also important milestone that will give more confidence and kind of endorsement that we move in the right direction in terms of policies that we are committed under the program. And we need to move in the same direction to ensure that give markets and the public the confidence that we are in the right direction in both, also getting support from multilateral agencies, as well as once we complete the debt restructuring, we hope that we will get a lot more support from our bilateral partners in terms of the official creditors, bilateral official creditors. So that's the next immediate steps that we need to follow in short term, and only that medium to long term we need to maintain the kind of a program that we have embarked on. Then we need to continue that. Thank you.
ரஷ்ய இராணுவத்தில் வேலைக்காக இலங்கையர்களை கடத்தியதாக கூறப்படும் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் மற்றும் சார்ஜன் ஒருவரையும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் குருநாகல் வெவரும பிரதேசத்தில் வைத்து கைது செய்துள்ளது. ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் தொடர்பில் போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். மேலும் சந்தேக நபர்கள் இராணுவ தலைமையகத்திலிருந்து ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளின் பட்டியலை எடுத்துச் சென்றது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைனில் உள்ள கூலிப்படை முகாம்களுக்கு முன்னாள் இராணுவ வீரர்கள் கடத்தப்படுவது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்ற நிலையில் இவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர் முனையில் இணைந்து கொள்வதற்காக நாட்டை விட்டு வெளியேறிய ஓய்வு பெற்ற பாதுகாப்பு படை உறுப்பினர் ஒருவர் நேற்று காலை உக்ரைனிலிருந்து நாட்டுக்கு திரும்பியுள்ளார். நாட்டை வந்தடைந்தவுடன் இவர் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் வசிப்பவர் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை ரஷ்ய உக்ரைன் போருக்காக ஓய்வு பெற்ற இலங்கை பாதுகாப்பு படை வீரர்களை சட்டவிரோத வழிகளில் ஆட்கடத்தல் செய்தல் தொடர்பான தகவல்களை திரட்டுவதற்கு விசேட பிரிவு ஒன்று நிறுவப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
රුසියාව සහ යුක්‍රේන යුද්ධය අපේ රටේ පුරවැසියන් වැඩි මෙතනදී සිදු වෙලා තියෙන්නේ අපේ රටේ වසර 30ක් තිස්සේ පැවති ත්‍රස්තවාදය පරාජය කිරීමට තම දිවි හිමියෙන් විශාල මෙහෙයක් කරපු අපේ රණ
அதன்படி பல்வேறு வழிகளில் ரஷ்ய உக்ரைன் போருக்கு சம்பந்தப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற பாதுகாப்பு படை அங்கத்தவர்கள் தொடர்பில் அவர்கள் சென்ற திகதி, அதனுடன் தொடர்புடைய நபர்கள், நிறுவனங்கள், தொலைபேசி இலக்கங்கள் தொடர்பான தகவல்களை உடனடியாக பாதுகாப்பு அமைச்சின் சிறப்பு தொலைபேசி எண்ணான 011 244 1146 ஊடாக பெற்றுத் தருமாறு பாதுகாப்பு செயலாளர் சம்பந்தப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் இந்த ஆட்கடத்தலில் ஈடுபட்டவர்கள் அல்லது அதற்கு ஆதரவளிக்கும் நபர்கள் அல்லது அதனுடன் தொடர்புடைய வேறு நபர்கள் தொடர்பான தகவல்கள் இருந்தால் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள தொலைபேசி இலக்கத்திற்கு அவ்விவரங்களை தெரிவிக்குமாறு பாதுகாப்பு செயலாளர் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார்.
ඒ වගේම මේ ජාවාරම් කරන අයටත් ඒවට සම්බන්ධ අයටත් මම ආරක්ෂක අමාත්‍යාංශයේ ලේකම්වරයා විදිහට දෙන පණිවිඩය තමයි මෙච්චර වටින මිනිස් වෙනුවෙන් මේ විදිහට අනෙක් රටවල් වල ආරක්ෂක අමාත්‍යාංශයේ ලේකම්වරයා විදියට මම සහතික වෙනවා මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශයත් පොලිසියත් සමග එකතු වෙලා අපි මේ මිනිස් ජාවාරම කරන ජාවාරම් කරුවන්ටත් ඒ සමාගම් වලටත් ඒ සඳහා අනුග්‍රහය දක්වන උදව් කරන සියලු දෙනාටමත් විරුද්ධව නීතිය අකුරටම ක්‍රියාත්මක කරනවා කියලා මම ප්‍රකාශ.
இது இலங்கை பிரஜைகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மேற்கொள்ளப்படுவதனால் இது தொடர்பில் அனைவரும் விசேட கவனம் செலுத்தி தகவல்களை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். ரத்னபுரி தும்பரை 82ஆம் பிரிவில் உள்ள தோட்ட அதிகாரி மற்றும் காவலாளி ஆகியோர் இணைந்து தோட்ட தொழிலாளர்களை தாக்கிய சம்பவம் தொடர்பில் உடனடி நடவடிக்கையினை மேற்கொள்ளுமாறு பொலிஸ்மா அதிபருக்கு நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் பணிப்புரை விடுத்துள்ளார். ரத்னபுரி தும்பரை 82ஆம் பிரிவில் உள்ள தொழிலாளர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் பி சக்திவேல், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபத்தலைவர் சின்னையா ராஜமணி ஆகியோர் தாக்குதலுக்குள்ளான தொழிலாளர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். மேலும் தாக்குதலுக்குள்ளான ஆண் தொழிலாளி ஒருவர் மற்றும் பெண் தொழிலாளி ஒருவர் என 2 பேரும் ரத்னபுரி போலீசாரின் பாதுகாப்போடு பலத்த காயங்களுக்குள்ளான நிலையில் ரத்னபுரி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை தாக்குதல் நடத்திய தோட்ட அதிகாரிகளை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் உள்ளிட்டோர் தமது கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளனர்.
දැන් බලන්න ඊයේ පෙරේදා රට්ට ප්‍රදේශයේ දුම්බර වත්තේ පාර දීලා තියෙනවා. දැන් බලන්න වතු ආම මොනා කරන්න තියෙනවද? දැන් ඔයගොල්ලන් දැන් අපි යවනවනේ මේ හමුදාවේ ඉඳලා විශ්‍රාම දීලා යවනවනේ. ඒ අය අරගෙන ප්‍රයිවට් ආමි හදනවා. දුම්බර වත්තේ හදලා තියෙනවා. හරි හදලා දැන් ගහ පාර දෙනවා. හත්තබර පාර දීලා තියෙනවා. මාතල පාර දීලා තියෙනවා. කළුතර පාර දීලා තියෙනවා. මොකද්ද මේ? පාමුන් කතා කරන්න ඒගොල්ලන්. කතා වෙනස් කරන්න. Unless you go for system change, nothing will change.
Thank you.
You are the labour minister, no. ඒක ඉඩ දෙන්න වෙනස් කරන්න නැත්තම් බෑ. ඔයගොල්ලන් 1700 දෙනවා කියලා ඔබතුමාත් එක්ක ගැසට් එක පෙන්නලා මේ පෙන්නලා ජනාධිපතිතුමා කියලා ගියා. හොඳයි. ප්‍රශ්නයක් නෑ. අපි සතුටුයි. අපි සහයෝගය දෙන්න කැමතියි. නමුත් වෙන්නේ නෑ නේ ඒක. ඒ කරනකොටම ඒගොල්ලන් කියනවා මේ නඩු දානවා. ඉතින් මොකද වෙන්නේ? ලැබෙන්නේ නෑ.
Thank you, Honorable Member.
2021 පස්සේ කවදාවත් ඒගොල්ලන් ලැබිලා නෑ. ලක්ෂ 10ක් හිටියා කම්කරුවන් හිටියා. දැන් එක ලක්ෂ දෙකමාරයි ඉන්නේ. ඒගොල්ලන්ට සාධාරණත්වය ලබා දෙන්න.
Thank you, Honorable Member.
එච්චරයි ඉල්ලීම කරන්නේ.
குற்றம் நடந்தது என்ன?
காலியில் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் நபர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட நபரின் சகோதரரும் படுகாயமடைந்துள்ளதாக காலி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அக்மீமன குருந்தக கந்த தோட்டகுட பகுதியைச் சேர்ந்த ஹிக்கடுவ கொரளகேயை சேர்ந்த பிரசன்னகுமார என்ற 43 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது வாளால் கழுத்து அறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் கொலையின் பின்னர் உயிரிழந்தவரின் மூத்த சகோதரனையும் கொலை செய்ய முயற்சிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் பலத்த காயமடைந்த நிலையில் கராபட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக காலி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் பணிப்புரைக்கமைய அதிகாரிகள் குழு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ராகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வீதி தடையை பயன்படுத்தி வாகனங்களை சோதனை செய்த போது போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் ராகம வல்புல பட்டலந்த பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சோதனைக்கு உட்படுத்திய காரில் 102 கிராம் 940 மில்லி கிராம் ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 45 வயதுடைய பாஸ் ரோசான் என போலீசார் தெரிவித்தனர். இவர் ராகம கெண்டலியத்த பிரதேசத்தை சேர்ந்தவர் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி சுமார் 25 லட்சம் ரூபாவிற்கும் அதிகம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சந்தேக நபர் ஹெரோயின் கடத்தல் தொடர்பில் பிணையில் விடுவிக்கப்பட்டவர் எனவும் தெரியவந்துள்ளது.
காலி ரத்கம பகுதியில் பரீட்சை மண்டபத்திற்குள் அத்துமீறி பிரவேசித்து கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர் ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரத்கம பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் பரீட்சை மண்டபத்திலேயே குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. கைதானவர்கள் அதே பாடசாலையில் உயர்தரத்தில் கல்வி கற்பவர்கள் என தெரியவந்துள்ளது. நேற்று பிற்பகல் இடம்பெற்ற குறித்த தாக்குதலில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவனின் தலையில் காயம் ஏற்பட்டிருந்த போதிலும் அவர் பரீட்சையில் பங்கேற்றிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் காலி நீதவானிடம் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். யால தேசிய பூங்காவில் இருந்து சேகரிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான உள்ளூர் பூச்சிகள் மற்றும் தாவரங்களை வெளிநாட்டிற்கு கடத்த முற்பட்ட இத்தாலிய நாட்டவர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடகமுவ பகுதியில் வைத்து குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடகமுவ வனவிலங்கு பாதுகாப்பு அலுவலக அதிகாரிகள் இவர்களை கைது செய்துள்ளனர். இதன்படி இலங்கையை சேர்ந்த வண்ணத்து பூச்சிகள் உட்பட 285 பூச்சிகளை சேகரித்து வைத்திருந்த ஏராளமான கண்ணாடி போத்தல்களை அதிகாரிகள் கைப்பற்றியதாக வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த இருவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா பாவிலான் பாட்டன் குடியிருப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சுமார் 160 ஏக்கர் பனை மரங்களை கொண்ட காணிகள் சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு தனியார் கம்பெனி ஒன்றிற்கு கனிய மணல் அகழ்வுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்து வரும் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
காணி அடைக்கிற தரப்புல இருக்கிற காணி வந்து எங்களோட கவையன் குடியிருப்பு பிரதேசத்துக்குரிய காணி உறுதி தான் அவங்க வச்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த காணி வந்து 10 வருஷத்துக்கு முன்னுக்கு நாங்கள் பொலிசுக்கு போய் இணக்க சபைக்கு போய் அந்த காணி அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு தீர்வு வந்துட்டு, அதுக்கு பிறகு இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னுக்கு 177 ஏக்கர் காணிக்கிட்ட இப்போ வந்து அவங்க ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு விற்றுருக்குறாங்க. விற்று வந்து இப்போ அது வந்து பாவிலுப்பட்டான் குடியிருப்பு எல்லையோடு சேர்த்து அவங்க அடைச்சி கொண்டு இருக்கிறாங்க. இதை வந்து நாங்கள் போலீஸில் முறைப்பாடு செஞ்சால் அவங்க வந்து எங்களை மறுபடி தொடர்ந்து எங்களை ரிமாண்ட் பண்ணுறதுக்கு வராங்களே ஒழிய அதுக்குரிய நடவடிக்கை எதுவும் எடுக்கிறாங்க இல்லை.
குறித்த காணியில் உள்ள பல நூற்றுக்கணக்கான பனை மரங்கள் அழிக்கப்பட்டு கனிய மணல் அகழ்வு இடம்பெற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதனால் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. தற்போது குறித்த காணிக்கான சுற்றுவேலி அமைக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் குறித்த காணியின் உரிமையாளர்கள் அங்கு சென்ற நிலையில் போலீசார் கைது செய்வோம் என அச்சுறுத்துவதாகவும் அடாவடித்தனத்துடன் காணி அபகரிப்பு இடம்பெற்று வருவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். தமது பூர்வீக காணிகளே இவ்வாறு அபகரிக்கப்பட்டு வருவதாகவும் எனவே உரிய உயரதிகாரிகள் இவ்விடயத்தில் தலையிட்டு தமது வாழ்வாதாரத்தை கொண்டு செல்ல துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு குறித்த காணியை மீட்டுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
அந்த காணியில் வாழ்ந்து வரான். எங்களோட காணிக்கு முன்னால் மாற்றாங்கட காணிகள் என்ற சக்தி இருந்த அந்த காணியை அத்துமீறி அந்த காணியை பலக்காரமாக அடைச்சி கொண்டிருக்கான். போலீஸை வைத்து ஆமியை வைத்து அந்த காணி பூமியை அடைச்சி நாங்கள் சொன்னாலும் எங்களோட எந்திகளையோ எங்களோட அதிகாரத்தையோ ஊசனப்படுத்தி அவங்களோட ஆட்கள் தான் செய்கிறாங்க ஒழிஞ்சு மண்ணகல்னு சொல்லி நான் போய் கேட்ட பொழுது கூட என்ன நீ யார் அதை படம் எடுக்கிறது, நீ யார் அதை செய்கிறதுன்னு கூட என்ன அத்துமீறி என்ன தடுத்து மறுத்து வந்தாங்க. நான் அப்பையும் பயப்படாமல் நான் நின்று செய்த போது மண்ணை தோன்ற மண்ணை எடுத்துக்கணும் வேறு பக்கம் போனாங்க. போகும்போது நான் திருப்பி எல்லாருடைய காணியை அடிக்கிறாங்கன்னு சொல்லி போகும்போது என்னையே கொண்டு போய் அவங்க கொண்டு போய் போலீஸில் கொடுத்தாங்க. இவர் இந்த காணிகளுக்கு கொண்டு எல்லையில் காட்டுறாரு அது காட்டுறான்னு சொல்லி. நான் பரம்பரையாக வாழ்ந்த எங்களுக்கு தான் தெரியும் இந்த காணி பூமி யாரோட காணி பூமி யாருடைய இது சொத்து சோண்டு எங்களுக்கு தான் தெரியும். நான் வந்தவங்களுக்கு தெரியாது.
பூர்வீக ஊரை போடாமல் காணி வித்தாக்கள் கூடிய பேரை போட்டு இன்றைக்கு இந்த கொம்பனிக்கு இந்த காணியை விற்றுருக்குறாங்க. அப்போ காணியை விற்றுருக்கும்போது நாங்கள் சம்மந்தப்பட்ட அங்கே அண்ணாக்களை போலீஸில் முறையிட்டு நாங்கள் கதைச்ச போது சரியான தெளிவான முடிவு எங்களுக்கு தெரியல. இந்த கொம்பனியால் இந்த அத்துமீறி இதை அடைச்சாங்களா இருக்க எங்களோட காலம் காலமாக நாங்கள் வாழ்ந்துக்கிற ரெண்டு பக்கமான ஊருக்கு பிறகு ஒரு பின்னடைவு பிரச்சனை வரும். இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிற மாதிரி.
அடுத்ததாக we round up.
Mujibur Rahman பாராளுமன்ற உறுப்பினராக இன்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன முன்னிலையில் சத்திய பிரமாணம் இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் டயானா கமகேயின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி 2024ஆம் ஆண்டு மே மாதம் 8ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக முஜிபுர் ரஹ்மான் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். 9வது பாராளுமன்றத்திற்கு கொழும்பு மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருந்த முஜிபுர் ரஹ்மான் 2023 ஜனவரி 20ஆம் திகதி தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருந்த நிலையிலேயே இன்று அவர் மீண்டும் அந்த பதவியை பெற்றுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரிலிருந்து சிவனொளிபாத மலைக்கான 3 நாட்கள் தலயாத்திரை இன்று ஆரம்பமானது. நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் இன்று காலை வழிபாட்டில் ஈடுபட்டதன் பின்னர் பக்தர்கள் குறித்த தலயாத்திரையை ஆரம்பித்துள்ளனர். இலங்கை முதலுதவிச் சங்கம், இந்து சமய தொண்டர் சபை மற்றும் மலையக இந்து குருமார் ஒன்றியம் ஆகியன இணைந்து குறித்த யாத்திரையை ஒழுங்கு செய்துள்ளன. ஒலிம்பிக் தீபத்தின் நீண்ட அஞ்சலோட்ட சுற்றுப்பயணம் பிரான்ஸ் முழுவதும் இடம்பெற்று வரும் நிலையில் பாரிஸில் ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தும் வாய்ப்பு இலங்கை தமிழர் ஒருவருக்கு கிடைத்துள்ளது. பாரிஸ் நகரில் கடந்த வருடம் சிறந்த பான் தயாரிப்பில் முதலிடம் பெற்ற தர்சன் செல்வராஜா பிரான்ஸ் ஜனாதிபதியின் வசிப்பிடமாகிய எலிசே மாளிகைக்கு பான் விநியோகம் செய்யும் பெருமையை பெற்றவராவார்.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இவர் பிரான்சின் பாரிஸில் இடம்பெற்ற சிறந்த பான் உற்பத்தியாளர்களுக்கான போட்டியில் கடந்த ஆண்டுக்கான விருதை வென்றிருந்தார். இவருக்கு இம்முறை ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தும் அரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடமத்திய, மத்திய, சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம் மாவட்டத்திலும் பல இடங்களில் காலை வேளையில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 20 முதல் 30 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புத்தளத்திலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் மட்டக்களப்பிலிருந்து பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேற்கத்தைய நாடுகள் தம்மை சீண்டினால் தாக்குவதற்கு எப்போதும் தயாராகவே இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அதிரடி கருத்தை வெளியிட்டுள்ளார். ரஷ்யாவின் வருடாந்த வெற்றி நாள் அணிவகுப்பில் கலந்து கொண்டு பேசிய புட்டின் சீனாவை புகழ்ந்துள்ளதுடன் பிரித்தானியாவை கண்டுகொள்ளவில்லை என்றே கூறப்படுகிறது. இந்த இக்கட்டான சூழலிலும் அணு ஆயுதங்களுடன் ரஷ்யா போருக்கு தயார் நிலையிலேயே உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். 1945 நாஜி ஜெர்மனியை தோற்கடித்ததன் நினைவாக முன்னெடுக்கப்படும் கொண்டாட்டமாக ரஷ்யா முழுவதும் மே 9ஆம் திகதி அணிவகுப்புகள் நடத்தப்படுகின்றன. இந்த நாளில் ரஷ்யாவின் இராணுவ பெருமையை உலகிற்கு உணர்த்தவே விளாடிமிர் புட்டின் கவனம் செலுத்தி வந்துள்ளார். நாடு முழுவதும் கொண்டாடப்படும் இந்த நிகழ்வில் முக்கிய கட்டமாக தலைநகர் மொஸ்கோவில் செஞ்சதுக்கத்தில் அணிவகுப்பு முன்னெடுக்கப்படும். இந்நிலையில் ஆயிரக்கணக்கான இராணுவத்தினர் முன்னிலையில் பேசிய புட்டின் இரண்டாம் உலகப் போர் தந்த பாடங்கள் குறித்தும் தமது நேச நாடுகள் குறித்தும் தாம் மறந்துவிடக்கூடாது என குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வெறும் 7 நிமிடங்களில் வெற்றி நாள் பேருரையை விளாடிமிர் புட்டின் முடித்துக் கொண்டுள்ளார். மட்டுமன்றி ரஷ்யாவுடன் போரிட்ட பிரித்தானியா, அமெரிக்கா உள்ளிட்ட நேச நாடுகள் குறித்தும் அவர் எதையும் பேசவில்லை. மேலும் உக்ரைனில் போரிடும் வீரர்களை புகழ்ந்து பேசிய புட்டின் மேற்கத்தைய நாடுகளின் சூழ்ச்சியால் பல நாடுகள் போரிட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு உலகளாவிய மோதலை தடுக்க ரஷ்யா எல்லாவற்றையும் செய்யும், ஆனால் ரஷ்ய மக்களை அச்சுறுத்த யாரையும் அனுமதிக்காது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பல்வேறு பிராந்தியங்களில் அணிவகுப்புகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களால் அணிவகுப்புகளை ரத்து செய்ததாக அந்தந்த பிராந்திய ஆளுநர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தெற்கு காசாவில் உள்ள ரஃபா நகரை கைப்பற்றும் முனைப்பில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துமேயானால் இனி அந்நாட்டுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட மாட்டாது என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இஸ்ரேலுடனான தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் அண்மையில் ஒப்புதல் அளித்தது. எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகளின் சமரச பேச்சுவார்த்தையை தொடர்ந்து ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல் அளித்தது. ஆனாலும் இஸ்ரேல் தொடர்ந்து எகிப்து எல்லையை ஒட்டிய தெற்கு காசாவின் ரஃபா நகரில் தரைவழி தாக்குதலை நடத்தி வருகிறது. வடக்கு காசா, மத்திய காசாவில் ஹமாஸ் குழுக்களை கட்டுப்படுத்திவிட்டோம். தெற்கில் ஹமாஸ் குழுவினர் மக்களோடு மக்களாக பதுங்கியுள்ளனர். அவர்களை அழிக்காவிட்டால் போர் முழுமை பெறாது என இஸ்ரேல் அதிரடி காட்டி வருகிறது. இந்நிலையில் ரஃபாவுக்குள் முன்னேறினால் இனிமேல் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கப் போவதில்லை என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இதனிடையே தங்களது இருப்பை இஸ்ரேல் அச்சுறுத்தினால் தங்களது அணுசக்தி கோட்பாடு மாற்றப்படும் என ஈரான் அறிவித்துள்ளது. குறித்த தகவலை ஈரானின் அதி உயர் தலைவரான அயதுல்லா அலி கமேனியின் ஆலோசகர் கராசி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய பாராளுமன்ற தேர்தலில் அமெரிக்கா தலையிட முயற்சி செய்வதாக ரஷ்யா குற்றம் சுமத்தியுள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் மரியா ஜாகரோவா ஊடகங்களுக்கு தனது கருத்தை தெரிவித்துள்ளார்.
Regarding Washington, with regard to Washington, because it is hard to imagine more repressive regime than Washington in international and national affairs.
மேலும் அவர் தெரிவிக்கையில், காலிஸ்தான் பிரிவினைவாதி குர்பத்வந்த் சிங் பன்னுன் கொலை சதியில் இந்தியர்களுக்கு தொடர்பு இருப்பதாக ஆதாரமற்ற குற்றச்சாட்டை அமெரிக்கா சுமத்துகிறது. இப்படி இந்தியாவின் மத சுதந்திரம் சார்ந்து ஆதாரமற்ற வகையில் அமெரிக்கா தொடர்ந்து பேசி வருகிறது. இந்தியாவில் நிலவும் அரசியல் சமநிலையை சீர்குலைக்க வேண்டும் என்பதுதான் இதற்கு காரணமாவதுடன் இந்திய பொதுத் தேர்தலை சிக்கலாக்கும் நோக்கில் அமெரிக்கா இப்படி செய்கிறது என அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே அண்மையில் மத நம்பிக்கை சார்ந்த உரிமை மீறல்களில் இந்தியா உட்பட 16 நாடுகள் ஈடுபடுவதாக சர்வதேச மத சுதந்திரத்துக்கான அமெரிக்க ஆணையம் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தது. மேலும் இதற்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சும் கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தேர்தல் நேரத்தில் இந்தியாவை நிலைகுலைய செய்ய முயற்சிப்பதாக ரஷ்யா முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு அமெரிக்கா மறுப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பேசிய அமெரிக்க செய்தி தொடர்பாளர் Matthew Miller,
With respect to the first, no, of course we don't involve ourselves in elections in India, as we don't involve ourselves in elections anywhere in the world. Those are decisions for the people of India to make.
நிச்சயமாக இல்லை. நாங்கள் இந்திய மக்களவை தேர்தலில் தலையிடவில்லை. அது இந்திய மக்கள் எடுக்க வேண்டிய முடிவு. இந்தியா மட்டுமல்ல, உலகின் எந்த நாட்டு தேர்தல் விவகாரத்திலும் நாங்கள் தலையிடுவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.